முன்னவனே யானை மூத்தவனே முத்திநலம் சொன்னவனே தூய்மைச் சுகத்தவனே மன்னவனே ஐங்கரனே சங்கரனே செஞ்சடையன் சேகரனே தற்பரனே நின்றார்தனம் நெஞ்சக்கனகல்லும் நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கியல் சேர் செஞ்சற்படை மாலை சிறந்திடவே பஞ்சக்கரானை பதம் பணிவாம். ஆடும் பரிவேலனை சேவல் என பாடும் பணியே பணியாருள்வாய் தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானை சகோதரனே. ஓம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, எனக்கருள் புரிவாய் போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி, காமாட்சி தாயே போற்றி, காத்தருள்வாய் நீயே போற்றி, அமுதகடேஸ்வரா போற்றி, அபிராமித்தாயே போற்றி, காலசம்கார மூர்த்தியே போற்றி, பாலாம்பிகை தாயே போற்றி, அண்ணாமலையானே போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, திருவாரூர் எல்லை வாழுகின்ற தியாகேச பெருமானே போற்றி, புற்றிலங்கொண்ட வான்மீகநாதரே போற்றி, கமலாம்பிகை தாயே போற்றி, ஸ்ரீவாஞ்சியத்தில் வாழும் ஸ்ரீவாஞ்சி நாதா போற்றி. ஆன்மீக மெய்யன்பர்களே, குருவின் திருவருள் என்ற சிறிய தலைப்பில் இன்று உங்களுக்கு சொல்வதற்கு திருவருள் கூட்டியிருக்கிறது. அதை முடித்தவுடன் இவ்வீடியோவை முடித்துக் கொள்கிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஓம். ஏழை ஏழை உணவை தேடுகிறான், பணக்காரன் பசியை தேடுகிறான். எதை கண்டாலும் பகவானின் நினைவே வருபவனுக்கு வீட்டை விட்டு கானகத்திற்கு போய் வேண்டிய அவசியமில்லை. மனிதன் தனது வாழ்வில் உடற்பற்றை விட்ட உயிர்கள் போல் இருக்க வேண்டும். உடலினை விட்டு பிரிந்த உயிர்கள் என பொருள் கொள்ளக்கூடாது. உடலோடு கூடி வாழ்ந்திருக்கும் போதே தாமரை இலையில் ஒட்டாத தண்ணீரைப் போலவும் தோட்டில் ஒட்டாத புளியம்பழத்தைப் போலவும் உடல் வேறு தான் வேறு என்ற உணர்விலும் சிறிதும் நழுவாத நிலையில் உலக விஷயங்களில் ஈடுபட்டிருப்பதே உடற்பட்டினை விட்டொழித்த வாழ்க்கை. அத்தகைய உயரிய வாழ்க்கையில் திளைத்திருப்பவர்களுக்கே சிவன் முத்தர்கள் என்று பெயர். இம்மாதிரியான சிவன் முக்தி நிலையை அடைவதற்கு குருவின் திருவருள் இன்றியமையாதது. தன்னை கடைத்தேற்றக்கூடிய குருநாதர் எங்கே கிடைப்பார் என்று சீடன் தேடிப்போக வேண்டாம். பக்குவம் உள்ள சீடனை தேடி குருவே தாமாக வந்து சேருவார். அந்த பக்குவத்தை அவன் எப்படி தேடிக்கொள்வது? சிவாலயங்களுக்கு சென்று இறைவனை உள்ளன்போடு வழிபடுவது, நாயன்மார்களின் பாடல் பெற்றுள்ள திவ்ய சேத்திரங்களுக்கு யாத்திரை மேற்கொள்வது, புண்ணிய தீர்த்தங்களில் நீராடுவது, சிவனடியார்களுக்கு தொண்டு செய்வது, தேவார திருவாசகங்களை பக்தியோடு பயில்வது, பெரிய புராணம், திருவிளையாடற் புராணம் போன்றவைகளை கேட்பது, பயன் கருதாமல் நற்காரியங்களைச் செய்வது, சிவபெருமானை உள்ளம் உருகி துதிப்பது, இவையெல்லாம் ஒருவர் பரிபக்குவம் அடைவதற்கு உதவக்கூடிய சாதனங்கள். மூர்த்தி தலம் தீர்த்தம் முறையால் தொடங்கினார்க்கு மூர்த்தி தலம் தீர்த்தம் முறையால் தொடங்கினார்க்கு வார்த்தை சொல்ல சர்க்குருவும் வாய்க்கும் பராபரமே என்று தாயுமானவர் திருவாக்கு இங்கு சிந்திக்கத்தக்கது. பரிபக்குவம் அடைந்த சீடனை தேடி வந்து குரு அவனுக்கு தீட்சை பண்ணி வைப்பது சைவ மரபு. சுருக்கமாகச் சொன்னால், ஏற்கனவே ஓரளவு பரிபக்குவம் அடைந்துள்ள சீடனை மேலும் பரிபக்குவம் உடையவன் ஆக்குவதே தீட்சையின் நோக்கம். தீட்சை செய்து வைக்கும் குரு சீடனுக்கு ஞானோபதேசம் செய்வார். அந்த உபதேசத்தின் விளைவாக அவனுக்கு உலகியல் இன்பங்களின் மீதுள்ள வேட்கை அறவே விலகிப்போய் தன்னுள்ளே உறையும் இறைவனை அடைவதற்கான விழைவு மேலோங்கி நிற்கும். அந்த நிலையில் அவனது அவ்விழைவு நிறைவேறுவதற்கான சாதனங்களை அவனுக்கு விளக்கி கூறி அவற்றில் அவன் தீவிரமாக ஈடுபடுமாறு குருநாதர் அவனை ஊக்குவிப்பார். அந்த சாதனங்களில் மிக முக்கியமானவை செபமும் தியானமுமே. ஜபம் என்பது பஞ்சாட்சர ஜபம். அதாவது சிவபெருமானது ஐந்தெழுத்து மந்திரத்தை ஓதி அதன் உட்பொருளை சிந்தித்தால் சிவாயம் அஞ்செழுத்திலே தெரிந்து தேவராகலாம். சிவாயம் அஞ்செழுத்திலே தெரிந்து வானமாகலாம். சிவாயம் என்ற சிவவாக்கியரின் வரிகளை உள் உணர்ந்து கொள்ளல் அவசியமானது. அடுத்து வரும் தியானம் என்பது சிவபெருமானது உருவத்தின் மேனியை சீடன் தன் மனக்கண் முன் நீண்ட நேரம் நிறுத்தி பார்ப்பது. ஆனால் இந்த உருவ தியானத்தை காட்டிலும் உயரிய தியானம் இன்னொன்று உள்ளது. அதுதான் மனதில் எந்தவிதமான எண்ணமோ எழுச்சியோ தோன்றாதவாறு மனம் அறவே அடங்கிய நிலையில் மௌனமாய் சும்மா இருப்பது. மனம் அப்படி செயலற்று அடங்கி நிற்கும் நிலையில்தான் உயிரின் உணர்விலே இறைவனது சச்சிதானந்த சுரூபம் விளங்கத் தொடங்குகிறது. அந்த சுரூபம் அவ்வாறு தன்னுள் விளங்கப் பெற்றவன் எவனோ அவனே உண்மையில் கடவுளைக் கண்டவன். இறைவனது சச்சிதானந்த விளக்கத்தின் அனுபவத்தை ஒருமுறை பெற்றுவிட்ட மனிதன் அப்புறம் தன் உடலாலும் உள்ளத்தாலும் <clears throat> அனுபவிக்கப்படுகிற எந்த ஓர் இன்பத்திலுமே நாட்டம் கொள்ள மாட்டான். அதற்கு மாறாக அவன் அந்த சிவானுபூதி இன்பத்திலே அடிக்கடி சொக்கி நிற்க ஆசைப்படுவான். இவ்வாறு அடிக்கடி சிவானுபூதியில் திளைத்து கொண்டிருக்கும் ஒருவன் நாளடைவில் தம் உயிர் தன்மையை இழந்து சிவத்தன்மையை அடைந்து விடுகிறார். சிவத்தன்மையை அடைந்தவன் சிவமே ஆகிவிடுகிறான் என்று கூறுவது தவறாகாது. அத்தகைய உயர்நிலையை அடைந்தவர்களுக்குள் மாணிக்க வாசக பெருமான் ஒருவர் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. அந்த மாணிக்க வாசகரைப் போலவே உயிர்க்குலம் அனைத்தும் சிவம் ஆக வேண்டும் என்பதுதான் இறைவனது திருவுள்ளம். அதற்கான சாதனைகளில் ஈடுபடுவதற்காகவே மனித பிறவி அளிக்கப்படுகிறது. அந்த பிறவி பயனில் நாம் எல்லோரும் பெற்று உய்யுமாறு எல்லாம் வல்ல திருவருளும் குருவருளும் துணை புரியுமாக. வெட்கம், வெறுப்பு, அச்சம், வெட்கம், வெறுப்பு, அச்சம் இவை மூன்றும் நம்மிடம் உள்ள வரையிலும் நமக்கு ஈஸ்வர தரிசனம் கிடைக்காது என்பது உண்மையான வாக்கு. இறப்பதற்கு அஞ்சுபவன் வாழ்வதில்லை. மூவுலகங்களும் இறைவனின் குடும்பம், அதாவது குடும்பம் திரைலோக்கியம் என்று கூறுவர். இறைவனுக்கு எதற்காக தனி குடும்பம்? குடும்பிகளாகிய நாம் நன்றாக வாழ வேண்டும் என்பதற்கு வழிகாட்டவே அவன் நம்மைப் போல வாழ்ந்து காட்டுகிறான். திருமண உறவில் மாமனார் மாப்பிள்ளை உறவு இப்படி இருக்கக்கூடாது என்று நமக்கு உணர்த்த அவன் தாட்சாயினியை கல்யாணம் செய்து கொண்டான். மாமனார் மாப்பிள்ளை உறவு இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று விளக்க பார்வதியை கல்யாணம் செய்து கொண்டான். சிவன், சக்தி, கணபதி, முருகன் இவர்கள் நால்வரும் தனித்தனியே பல சிறப்புகள் உண்டு. எனினும் நால்வருள் பொதுவான சிறப்புகளும் இருக்கின்றன. அவற்றில் ஒன்று, சிவ குடும்பத்தினர் பிறவி எடுப்பதில்லை. பிறவா யாக்கை பெரியோன் என்று சிவனை சிலப்பதிகாரம் புகழ்கிறது. பெம்மான் முருகன் பிறவான் இரவான் என்று கந்தர் அனுபூதி முருகனை போற்றுகிறது. சிவ குடும்பத்தவருக்கு அவதாரம் இல்லை, அவசரம் உண்டு என்பர். மேலே இருக்கும் கடவுள் கீழே இறங்கி வருவது அவதாரமாகும். அவசரம் என்பது கடவுள்தான் விரும்பும் உருவத்தை வேண்டும்போது எடுத்து கொள்வது. சில தத்துவங்களை உணர்த்தவும் அடியார்களுக்கு அருள்புரியவும் சிவபெருமான் பல வடிவங்களை ஏற்கிறான். அவற்றில் 64 உருவங்களை, அதாவது அஷ்டாஷ்டமூர்த்தம் என்பதனை ஆகமங்கள் குறிப்பிட்டுள்ளன. தாயின் வயிற்றில் பிறந்திடாமல் அம்பிகையும் தாட்சாயணி, பார்வதி, மீனாட்சி, லலிதாம்பிகை என்ற பல்வேறு வடிவங்களை எடுத்திருக்கிறார். தட்சனும் யமவானும் தேவியை பொய்கையில் மலர்ந்த தாமரை பூவில் குழந்தையாக கண்டெடுத்தனர். மீனாட்சியும் லலிதாம்பிகையும் சிதக்கனி குண்டத்திலிருந்து மேலே எழுப்பி வந்தனர்.
கைலையில் இருந்த பிரணவ ஓவியத்தை சிவசக்தி தம்பதியார் பார்த்தபோது பிரணவ ரூபமான கணபதி தோன்றினார். ஈசன் தனது நெற்றிக் கண்களிலிருந்து தோற்றுவித்த தீப்பொறிகள் சரவணத்தை சென்றடைந்தன. முருகன் தோன்றினான். பொதுவாக சிறப்புகளில் அடுத்து வருவது சிவ குடும்பத்திற்கே உரித்தான மூன்று கண்கள் எனலாம். நெற்றிக்கண், அதாவது மூன்றாவது கண் சிவனுக்கு மிக சிறப்புடையதாகும். இந்த நெற்றிக்கண் இரண்டு முறைதான் திறந்தது. அதில் முதன் முறையாக திறந்தபொழுது மன்மதன் எரிந்தான். அடுத்த முறை திறந்தபொழுது அது நக்கீரரை எரித்தது. ஆனால் அவ்விருவரும் அழிந்துவிடவில்லை. மன்மதன் உருவமற்றவனாக வாழ்ந்து வருகிறான். மீண்டெழுந்த நக்கீரர் திருமுருகாற்றுப்படை, கைலைப்பாதி, காளத்தி பாதி, அந்தாதி போன்ற நூல்களை இயற்றி அழியா புகழுடன் வாழ்கிறார். கணபதிக்கும் அம்பிகைக்கும் மூன்றாவதான நெற்றிக்கண் உண்டு. முக்கணி என்கிறது அபிராமி அந்தாதி. முருகனுக்கு ஆறு முகங்களிலும் நெற்றிக்கண் இருப்பதால் அவனை அஷ்டாதலோசனன், 18 கண்கள் உடையவன் என்று குறிப்பிடுவர். முருகனின் 12 கைகள் தமிழின் உயிரெழுத்துகளையும் 18 கண்கள் மெய்யெழுத்துகளையும் வேலாயுதம் ஆயுதம் எழுத்தையும் ஓதி இருக்கின்றன என்று புலவர்கள் போற்றுகின்றனர். சிவன், சக்தி, கணபதி, முருகன் ஆகியோர் முறையே சைவம், சாக்தம், காணாபத்தியம், கௌமாரம் என்ற தனித்தனி வழிபாட்டு முறைகளை இருக்கின்றன. தமிழ்நாட்டை பொறுத்தவரை மற்ற மூன்றும் சைவத்திற்குள் அடங்கிவிடுகின்றன. சிவன் அருட்பெரும் ஜோதி, அம்பிகை ஜோதியின் வெப்பம், கணபதியும் முருகனும் அந்த ஜோதியின் கொழுந்துகள். சிவனுக்குரிய நவவிரதங்கள். பணக்காரனின் இதயம் பணப்பெட்டியில் பத்திரமாக இருக்கின்றது. பெரும்பான்மையான சைவ திருத்தலங்களில் அதிகாலையில் பத்துடையீர் ஈசன் பழவடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் பொன்மை தீர்ந்து ஆட்கொண்டால் பொல்லாதே ஓதுவார் அவர்கள் இத்திருவெண்பாவை பாடலை பாடுவார். பத்துடையீர் என்று அடியார்கள் குறிப்பிடுகிறார்கள். அடியார்க்கு பத்து எது? பத்தில்லாதவன்தான், அதாவது பற்றில்லாதவர்களாதானே அடியார். ஒருவேளை இந்த பத்து வேறா சொத்து பத்து என்பார்களே, அந்த மாதிரியான பத்தா? அடியார்களுக்கு உலக சொத்துக்களும் பத்துக்களும் தகுதிகள் அல்ல. ஆனால் சிவனடியார்களுக்கு சொத்துக்கள் 10 உண்டு. அவை பணமாக இல்லாமல் குணமாக உள்ளவை. பத்துக்கெல்லாம் அடியார் தம் செய்கை என்று பாடினார் அப்பர் சுவாமிகள். இப்படி பாடிய உடனே அப்பூதி அடிகளின் மூத்த மகனாகிய திருநாவுக்கரசு பாம்புக்கடியால் பாம்புக்கடியால் நஞ்சு எரியவன் நஞ்சின் வேகம் தணிந்து விழித்தெழுந்தான் என்று பெரிய பெரிய புராணம் கூறுகிறது. சிவனடியாருக்கு இருக்க வேண்டிய 10 குணங்களை பாருங்கள். மனம் தாங்கிய திருவெண்ணீற்றையும் ருத்ராட்சத்தையும் அணிதல், ஆசாரியாருக்கு வழிபாடு செய்தல், ஆவலுடன் சிவபெருமான் துதிகளை பாடுதல், சிவன் நாமங்களை ஜெபித்தல், சிவவிரதங்களை காத்து சிவபெருமானுக்கு வழிபாடு செய்தல், சிவ தர்மங்களை செய்தல், சிவனின் வரலாறுகளை கேட்டல், சிவாலயங்களை பாதுகாத்தல், சிவத்தொண்டரிடம் மட்டுமே உணவருந்துதல், சிவத்தொண்டருக்கு தொண்டராய் இருத்தல். இவை பத்தும் தான் அடியார்களின் சொத்து. இந்த பத்தும் உடையீர் அவற்றிற்கு ஏற்ப பாங்குடையீர் என்று மணிவாசகர் பாடுகிறார். அடியார்க்கு வேண்டிய 10இல் ஐந்தாவது வருவது சிவவிரதம் காத்தல். சிவனடியார்கள் கடைபிடிக்க வேண்டிய சிவவிரதங்கள் மொத்தம் 9. அவை சோமவார விரதம், 2 திருவாதிரை விரதம், உமாமகேஸ்வரர் விரதம், சிவராத்திரி விரதம், கேதார விரதம், கல்யாண சுந்தரர் விரதம், குலவிரதம், இடப விரதம், பிரதோஷ அல்லது ரிஷப விரதம். இவ்வாறு சிவ ரகசிய கண்டம் என்ற நூலில் விளக்குகிறது. இதில் வரும் அத்தியாயங்களில் இவ்விரத வழிபாடு முறைகளை விரிவாக காண்போம். நம் முன்னோர்கள் நம் வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் திட்டமிட்டே நடைமுறைப்படுத்தினர். விரதங்களை பற்றி முழுமையாக தெரிந்து கொண்டு ஒழுங்காக கடைபிடித்தால் பாவங்கள் நீங்கும், மனப்பக்குவம் ஏற்படும் என்பது ஐதீகம். தல யாத்திரையும் தீர்த்த யாத்திரையும் மனிதனுக்கு ஆன்ம ஞானம் ஏற்பட வழிவகுக்கும். அதேபோல்தான் வழிபாடுகளும் விரதங்களும் மங்களகரமாக வாழ்விற்கு ஓர் வழிகாட்டி. ஒவ்வொரு குடும்பத்திலும் இருளை போக்கி தூய ஒளி ஏற்றும் அற்புத விளக்கு. உணவுக்கு பணம் தேடி போகிறோம், இறுதியில் பணத்திற்கே உணவாகி போகிறோம். திங்கட்கிழமை சோமவாரதம் எனப்படும் கார்த்திகை மாதம் முதல் திங்கட்கிழமையில் ஆரம்பித்து விதிமுறைப்படி செய்தல் வேண்டும். இவ்விரதத்தை போல சிவபெருமானுக்கு விருப்பமான விரதம் வேறொன்றும் இல்லை. சந்திரன் இவ்விரதம் இருந்ததாலே சிவனின் திருச்சபையில் வீற்றிருக்கும் பேறு பெற்றார். நீராடி நித்திய கருமங்கள் முடித்து சிவபூஜை செய்தபின் ஒரு வேதியரும் அவன் மனைவியையும் அழைத்து அவர்களை சிவனாகவும் உமையாகவும் பாவித்து இயன்றவரை தானம் செய்தல் வேண்டும். சிவபூஜை செய்ய வாய்ப்பு இல்லாதவர்கள் ஆலயம் சென்று பஞ்சாமிர்தத்தினால் அபிஷேக அர்ச்சனைகள் செய்து பிராமணர்களுக்கும் அடியார்களுக்கும் உணவளித்து அன்று முழுவதும் உபவாசம் இருக்க வேண்டும். உண்ணா நோன்பு. இவ்வாறு விரதம் இருப்பவர்கள் கைலாய பதவி அடைவார்கள். குறிப்பாக ஜாதகத்தில் சந்திர தோஷம் உள்ளவர்கள் இவ்விரதம் இருந்தால் தோஷம் நீங்கும்.
சந்திர திசை நடக்கும் 10 ஆண்டுகளும் சோமவாரம் இருப்பது நன்று. சிவன் கோவில் சென்று செவ்வரளி மலர்களால் அர்ச்சனை செய்ய வேண்டும். நவக்கிரகங்களை வணங்கி சந்திர பகவான் முன் நின்று அடைகடல் அலைகடல் தனி நின்று அன்று வந்து துதித்த போது கலைவளர் திங்களாகி கடவுள வெங்கும் ஏத்தும் சிலை நூதல் உளம்பால் பங்கல்சடை பிறை போயமே மலைவளமாக வந்த மதியமே போற்றி போற்றி என்று தோத்திரத்தை பாடுதல் வேண்டும். திருவாதிரை விரதம். மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திரம் கூடிய பௌர்ணமி அன்று இவ்விரதத்தை மேற்கொள்வது சிறப்பு தரும். ஆடல் வல்லவனாகிய நடராஜ பெருமானுக்கு உகந்த நாள் திருவாதிரை. சிவனுக்கும் திருவோணம் நாராயணனுக்கும் விரதம் இருக்க உகந்த நாளாகும். 12 தமிழ் மாதங்களில் சிறந்தது மார்கழி மாதமாகும். பகவத்கீதையில் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் என்றார். பாரத யுத்தம் நடந்தது மார்கழியில்தான். இதனை தனுர் மாதம் என்று அழைப்பர். இத்திங்களில் வீடுகளில் வாசல்களை தூய்மை செய்து பெரிய பெரிய கோலங்களிட்டு அதில் சாணி மெத்தையில் மேல் பரங்கி பூக்களை வைப்பது வழக்கம். அதிகாலையிலே நீராடி சிவநாமங்களை ஜபித்து நம்மால் முடிந்தளவு அடியார்களுக்கு உணவளித்து அருட்பெருஞ்சோதியான சிவனிடம் மனமுருக பிரார்த்தனை செய்து சிறப்பான தூய வாழ்வினை இவ்வுலகிலும் அவ்வுலகிலும் பெறுவோம். கார்த்திகை மாதம் பௌர்ணமி அன்று இவ்விரதம் இருக்க வேண்டும். உமாமகேஸ்வரர் மூர்த்தம் மிகவும் சக்தி வாய்ந்ததாகும். எல்லா விரதங்களையும் போல வீட்டினை சுத்தம் செய்து மெழுகி கோலமிட்டு ஒரு குறிப்பிட்ட இடத்தில் பொன் அல்லது வெள்ளியால் செய்த உமை சிவன் திரு உருவங்களை பஞ்சகவியத்தினால் அபிஷேகம் செய்து புது துணி அணிவித்து திரு அமுது படைக்க வேண்டும். தீப தூபங்களை காட்டி மனமுருக வணங்குதல் வேண்டும். அன்று ஒருபொழுது மட்டுமே உண்ண வேண்டும். சிவ ஆலயம் சென்று நம் மனதில் கருதிய பொருளை விரும்பி இறைவனை தோத்திரம் செய்ய வேண்டும். 15 கலசங்களில் 15 உமா மகேஸ்வர பிரதிமை வைத்து 15 வகை பண்டங்களை படைத்து 15 முடியுள்ள கயிறு தரிக்க வேண்டும். 15 ஆண்டுகள் இவ்விரதம் இருந்தால் சகல போகங்களும் பெற்று முடிவில் மோட்சமும் பெறலாம். மறுநாள் காலையில் கும்பத்தையும் பிம்பத்தையும் முன்போல் வணங்கி அந்தணருக்கு அவற்றை தானமாக கொடுத்து அடியார்களுடன் திரு அமுது செய்ய வேண்டும். ஆண்டுதோறும் உமாமகேஸ்வர நோன்பினை கடைபிடிப்பவருக்கு இம்மையில் சகல செல்வங்களும் மறுமையில் முக்தியும் கிட்டு என்பது சிவத்தின் வாக்கு. பரமசிவனுக்கு கேதாரீஸ்வரர் என்ற திருநாமம் உண்டு. கேதாரீஸ்வரரை நோக்கி கௌரி செய்த விரதம் ஆதலால் இப்பெயர் பெற்றது. பிருங்கி என்ற முனிவர் சக்தியை விலக்கி சிவனை மட்டும் வலம் வந்ததைக் கண்டு சக்தி சினந்து சிவபெருமானின் இடப்பக்கம் பெற கௌதம முனிவர் வனத்தில் தவம் இருந்தார். கௌதமர் தேவியை வணங்கி விரதத்தின் மகிமையை கூறினார். விதிப்படி ஸ்ரீ பார்வதி தேவி ஈஸ்வரனை நோக்கி விரதமிருந்து பாதி உடம்பை இடப்பக்கம் பெற்ற நாள் இது. ஈஸ்வரன் அந்த அர்த்தநாரீஸ்வரர் ஆன புண்ணிய நாள் இது. ஐப்பசி மாதம் கிருஷ்ண பட்சத்து சதுர்த்தி திதியில் வருகிறது. இந்நாளில் அனுஷ்டிக்கப்படும் விரதமே கேதாரீஸ்வரர் விரதம் எனப்படுகிறது. ஓம் நம சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. 21 இழையிலான காப்பை ஆண்கள் வலக்கையிலும் பெண்கள் இடக்கையிலும் கட்டிக்கொள்ள வேண்டும். பாத்ரபத சுக்லாஷ்டமி முதல் அமாவாசை வரை 20 நாட்களும் சூரியன் மறைந்த பின் ஒரு பொழுது மட்டும் உணவு அருந்தி இரவு கலசம் வைத்து பூஜை செய்து கேதாரநாதரை வணங்கி உபவாசம் இருக்க வேண்டும். மறுநாள் உதயத்தில் பாரணம் பண்ண வேண்டும். இவ்விரதத்தின் மகிமையை அளவிட்டு கூற இயலாது. இவ்விரதம் இருப்பவர்களின் வறுமைகள் ஒழிந்து செல்வம் பெருகும், நினைத்தது எல்லாம் ஈடேறும். இவ்விரதம் பங்குனி உத்திரத்தன்று விரத முறைகளை மேற்கொள்ளப்படும். இவ்விரத காலங்களில் ஒருபொழுது மட்டும் உணவு உண்டு சிவனின் நாமாவளிகளை பாராயணம் செய்தல் வேண்டும். சூல விரதம். சூலாயுதம் தரித்த சிவபெருமானுக்காக இவ்விரதத்தை தை அமாவாசை அன்று இருக்க வேண்டும். ஒரு பொழுது மட்டுமே பகல் உணவு அருந்தலாம். இரவு உபவாசம் இருக்க வேண்டும். இடப விரதம். இடபவாருடாகிய சிவபெருமானுக்கு இவ்விரதம் வைகாசி சுக்லபட்சம் அஷ்டமி அன்று மேற்கொள்ளப்படும். இவ்விரதத்திலும் ஒரு பொழுது பகல் உணவு மட்டும் அருந்தலாம். தன்னுடைய ஆணவம், அகங்காரம், தலைக்கணம் இவைகள் இறைவன் முன் நீக்கி வாழ வேண்டியே ஆலயங்களில் மொட்டை பிரார்த்தனை நிறைவேற்றப்படுகிறது. கோபத்தை விட பொறுமையில் ஒருவன் அதிகம் சாதிக்கிறான். சிவனுக்குரிய ராத்திரி சிவராத்திரியாகும். சிவராத்திரி, நவராத்திரி என்னும் இரு பண்டிகைகள் மட்டுமே ராத்திரி என்னும் அடைமொழியில் உள்ளது. இதில் ஒன்று சிவனுக்கும் மற்றது சக்திக்கும் உரியதாகும். நித்திய சிவராத்திரி, பட்ச சிவராத்திரி என ஐவகைப்படும். வைஷ்ணவர்கள் கூட இவ்விரதத்தை மேற்கொள்ள வேண்டும் என கருட புராணம் கூறுகிற பொழுது இவ்விரதத்தின் சிறப்புகளை நாம் நன்றாக உணர முடியும். இவற்றில் மாதந்தோறும் வருவது மாத சிவராத்திரி ஆகும். மாதந்தோறும் கிருஷ்ணபட்ச சதுர்த்தியில் வரக்கூடியது நித்திய சிவராத்திரி.
சோமவாரத்தன்று பகல் இரவு ஆகிய இரு பொழுதுகளிலும் அமாவாசையாக இருந்தால் அது யோக சிவராத்திரி ஆகும். ஆண்டுதோறும் மாசி மகத்தில் கிருஷ்ணபட்ச சிவராத்திரி தான் மகா சிவராத்திரியாகும். ஆன்மீக மெய்யன்பர்களே, இன்று இந்த வலைதளத்தில் கூறப்பட்டுள்ள அனைத்தும் இதோடு முடித்துக் கொள்கிறேன். மற்றவை நாளை தெரிவிக்க இருக்கிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து என்னை ஊக்குவிக்குமாறு மிகவும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.